கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கீழே மூஞ்சிக்கல் வரைக்கும் இருக்கிற ஏரியாவில் முக்கியமான அரசு நிறுவனங்கள் இருக்குது, தனியார் நிறுவனங்களும் இருக்குது. அரசு நிறுவனங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னா State Bank, Canara Bank, post office, அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன், தாலுகா ஆஃபீஸ் இருக்குது. அதுக்கு கீழே வந்து கல்யாண மண்டபம் தனியார் நிறுவனம். அடுத்து வந்து கீழே அப்படியே கொஞ்சம் தூரம் இறங்கி வந்தால் மூஞ்சிக்கல் வந்துடலாம். இப்போ என்ன அப்படின்னா, கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மூஞ்சிக்கல் வரைக்கும் ரூட் என்ன அப்படின்னு நம்ம கூகுள் மேப்பில் போட்டு பார்த்தோம்னா என்ன காட்டுதுன்னா, உள்ளூர்வாசிகளுக்கு, அதாவது அந்த முக்கியமான நிறுவனங்கள் இருக்கிற அந்த ரோடை வந்து ப்ளூ கலரில் காட்டுது கூகுள் மேப்பில். அப்போ வந்து கூகுள் மேப்பை பார்த்து ட்ராவல் பண்ணி வர்ற வெளியூர் மக்களுக்கு அந்த மெயின் ரோட் மெயின் ரோடு மாதிரி அந்த ப்ளூ கலர் ரோடு போட்டு ரூட் போட்டு காட்டுது. அப்போது மெயின் ரோட்டை வந்து அதை காட்டல, ரோடு காட்டுது, மார்க் பண்ணி காட்டியிருக்கு. ஆனால் வந்து ப்ளூ கலர் ரோடு போட்டு காட்டியிருக்கனால இப்போ இதுதான் மெயின் ரோடோ அப்படின்ட்டு வந்து வெளியூர் வாசிகள் வர்ற வாகனங்கள் அந்த முக்கியமான பாதையில், அதாவது அரசு நிறுவனங்கள் இருக்கிற பாதையில் வருது. கோடை காலத்துலேயும் அந்த பக்கம் வண்டிகள் வருது. சீசன் டைம்ல கூட்டங்கள் ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரி மற்ற நேரத்துலையும் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூஞ்சிக்கல் வரைக்கும் இந்த உள்ளூர் ரோடு வழியாக தான் வெளியூர் மக்களுமே போகிறாங்க. அப்போ ஃபுல்லாக traffic jam ஆகுது. இப்போ என்னன்னா, நம்ம குறுக்கு வழியில் போகிறோம் அப்படின்னு நினச்சி போகிறவங்களும் இருக்காங்க, கூகுள் மேப்பை பார்த்து போட்டு போகிறவங்களும் இருக்காங்க. கூகுள் மேப்பை பார்த்து போகிறவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, கூகுள் மேப்பை தான் மாற்றி ஆகணும். அதை யார் எழுதுறாங்க, கொடைக்கானல் ரூட்டெல்லாம் யார் எழுதுறாங்க அப்படின்னு தெரியல, அவங்க தான் மாற்றி கொடுக்கணும். இன்னொன்று என்னென்னா, குறுக்கு வழியில் போகிறேன் அப்படின்ற பேரில் அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து குறுக்கு வழியாக வண்டி இறக்கி வராங்க, வந்து அங்கே ஜாம் ஆயிடுது. அங்கே வந்து அவ்வளோ பெரிய வாகனங்கள், பெரிய பெரிய வாகனங்கள் போகிற அளவுக்குலாம் அந்த ரோடு கிடையாது. சின்ன சின்ன வாகனங்களே போனாலும் அங்கே ஜாம் ஆகி நின்றோம். அப்படி இருக்க பட்சத்தில் அந்த வெளியூர் மக்கள் வந்து இப்படி அந்த வழியில வந்து ஜாம் ஆகி நின்றுது. அப்படி பார்த்தா நம்ம எப்படி ஒரு நாலஞ்சு நிமிஷம் அந்த ஜாம்ல நிற்கிற மாதிரி இருக்கும். மெயின் ரோட்ல போனால் கூட அவங்க வந்து மூஞ்சிக்கலுக்கு, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூஞ்சிக்கலுக்கு ஏழு எட்டு நிமிஷமே ஜாஸ்தி கிராஸ் பண்ணி போயிடலாம். இப்போ நீங்கள் குறுக்கு வழியில வர்றது அப்படின்றது வந்து இன்னும் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஜாஸ்தி ஆகுது. உள்ளூர்வாசிகளுக்கும் சிக்கல், உங்களுக்கும் சிக்கல். நீங்கள் வெளியிலேருந்து வர்றவங்க மெயின் ரோட்லேயே போயிட்டு மெயின் ரோட்லேயே வரலாம். அதே மாதிரி இந்த கூகுளில் இருக்க அந்த தப்பான வழிகாட்டுதல் வந்து அதை கொஞ்சம் யார் எழுதுறீங்களோ அதை கொஞ்சம் மாற்றி விடுங்க.